இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு எனக்கு பிடித்த Warren Buffett, இன்வெஸ்ட்மெண்ட் குருஸை பற்றி பேசுகிறோம், பஃபெட்டை பற்றி பேசுகிறோம். நான் ஃபஸ்ட்டு வாரன் பஃபெட்டை பற்றி கேள்விப்பட்டது ஒரு பேர் மார்க்கெட்டில். எல்லாமே கீழே வந்துருச்சு, எல்லாரும் என்ன பண்ணலாம், இந்தியாவில் ஒரு குருன்னு சொல்லி ஒரு ஃப்ராடை நம்பி எல்லாரும் பணத்தை போட்டு பணத்தை இழந்த ஒரு கால சூழ்நிலையில் எதை புரிஞ்சுக்கிட்டு எப்படி போகிறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இந்த ஸ்டேஜில் நான் வாரன் பஃபெட்டை பற்றி படித்தேன். ஒரு லைப்ரரியில் தொடர்ந்து அவரை பற்றி படிக்க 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 ஒரு ஒரு புக்காக எனக்கு கண்ணை திறந்து விட்டது. முக்கியமாக சொல்லணும்னா அவர் எழுதிய ஆனுவல் லெட்டர்ஸ் அப்படிங்கிறது ஆன்லைன் இருந்தது. அதை படிக்கும்போது நிறைய இன்சைட்ஸ் வந்தது. இன்னைக்கு வரைக்கும் ஐம்பத்தி ஏழு ஆனுவல் லெட்டர்ஸ் அவர் பர்க்ஷயர் ஹாத்வே ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு எழுதியிருக்கிறார். இந்த ஐம்பத்தி ஏழு ஆனுவல் லெட்டர்ஸ் ஃப்ரீயாக எல்லாருக்குமே கிடைக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். இந்த ஐம்பத்தி ஏழு லெட்டர்லேயும் நமக்கு கிடைக்கக்கூடிய சரித்திரமும் வரலாறும் முதலீட்டு பார்வைகளும் இன்றியமையாதவை. அவர்கிட்ட முக்கியமாக எனக்கு பிடிச்ச ஒரு அம்சம் என்னன்னாக்கா அவருடைய கம்யூனிகேஷன், அதுவும் எழுத்து. எழுத்து மூலமாக ஒருத்தர் தன்னுடைய எண்ணங்களை பதிவு பண்ண முடியும், தன்னுடைய கன்விக்ஷனை பதிவு பண்ண முடியும், தன்னுடைய பிலீஃப்ஸை பதிவு பண்ண முடியும், அதே போல் தன்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை பதிவு பண்ண முடியும். இது எல்லாத்தையும் மீறி தான் செய்த தன்னுடைய முதலீட்டு பயணத்தை பதிவு பண்ண முடியும், தன்னுடைய வெற்றிகள் தோல்விகள் எல்லாத்தையும் பதிவு பண்ண முடியும். இப்படி எல்லாத்தையும் ஒருத்தர் பதிவு பண்ணும்போது அதை அப்புறமா படித்து பார்க்கும்போது அது நமக்கு ஒரு வரலாற்று பதிவாக மாறிவிடுகிறது. எல்லாமே டாக்குமெண்ட் ஆனதுனால நமக்கு எந்த ஆம்பிகியூட்டி இல்லாமல் அந்த பர்சனை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஸோ அந்த வகையில் வாரன் பஃபெட்டினுடைய எழுத்துக்கள் மிக முக்கியமானவை. குறிப்பாக அவருடைய ஷேர் ஹோல்டர் லெட்டர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. அதை எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதே என்னுடைய அறிவுறுத்தல். இதில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான அம்சம் என்னன்னாக்கா ரொம்ப தெளிவாக எழுதுவார். எழுத்துக்கள் தெளிவாக இருக்கும், எளிய நடையில் இருக்கும், நேர்மையான கருத்தாக்கம் இருக்கும். முக்கியமாக அதில் நீங்கள் எந்த விதமான ஃபேக்கரியும் பார்க்க மாட்டீங்க, மிகைப்படுத்தப்பட்டு எதுவுமே இருக்காது. அண்ட் எல்லோருக்கும் சொல்ல வேண்டிய விஷயங்களை தவறாமல் சொல்லியிருப்பார். ஸோ அந்த வகையில் அவருடைய எழுத்துக்களில் இருக்கக்கூடிய அந்த தனித்துவம் மிக மிக முக்கியமானது. அது ஷேர் ஹோல்டர் லெட்டர்ஸில் இருக்குது. ரெண்டாவது எனக்கு பிடிச்ச விஷயம்னு சொல்லணும்னா எல்லா இன்வெஸ்டரும் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க. அந்த டீமில் யாரோ ஒருத்தர் கொடுத்த விஷயங்களை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அது பெரிய வெற்றி ஆயிருக்கும். எப்படி ஒரு சினிமா கதை எழுதும்போது அந்த அசிஸ்டன்ட்ஸ் ஐடியாஸ் கொடுப்பாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் உங்களுக்கு யார் என்ன சொன்னாங்கன்றது தெரிய வராது. ஆனால் வாரன் பஃபெட் என்ன பண்ணுறாருனாக்கா, ஒவ்வொரு முதலீடுலையும் அது வெற்றி அடைஞ்ச பிறகு யார் தன்னோடு பயணித்தார்களோ அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை எடுத்து பொது வெளியில் வைக்கிறார். அதே சமயத்தில் ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தவறாக போய் ஃபெயில் ஆச்சுன்னா அதற்கான முழு பொறுப்பையும் அவரே ஏற்கிறார். ஸோ அவருடைய அப்ரோச்சை பற்றி குறிப்பிட்டு சொல்லணும்னா, புகழ் உனக்கு பழி எனக்குன்ற மாதிரி தான் அவர் அவர் டீமையே அப்ரோச் பண்ணுறார். என்னை பொறுத்த வரைக்கும் முதலீட்டு உலகத்தில் இது ஒரு மிக மிக முக்கியமான லீடர்ஷிப் குவாலிட்டி. நிறைய இன்வெஸ்டர்ஸ் நான் பார்த்துருக்கேன். நாம் அவருக்கு நூறு ஐடியா சொல்லியிருப்போம், தொண்ணூற்றி ஏழு ஐடியா நல்லா வந்திருக்கும், மூணு ஐடியா தப்பாக போயிருக்கும். அவர் என்ன பண்ணுவார்னாக்கா, ஊர் பூரா போய் அந்த மூணு ஐடியா இவர் சொன்னார், அது தப்பாயிருச்சு அப்படின்னு பேசுவார். தொண்ணூற்றி ஏழை பற்றி பேசவே மாட்டார். ஸோ அவர் செய்த தப்பை அவர் எப்போவுமே எடுத்துக்க மாட்டார். மற்றவங்க செஞ்ச தப்பை எப்போவுமே அவர் மிகைப்படுத்துவார். ஆனால் வாரன் பஃபெட் மற்றவங்க செஞ்ச தப்பையும் தன்னுடைய தவறாக எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்கக்கூடிய அந்த ஒரு கேரக்டரை தொடர்ந்து வெளிப்படுத்தி வர்றார். இந்த வெளிப்பாடு வந்து ஓரிரு ஆண்டுகளில் அஞ்சு ஆறு டெக்கேடாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ புகழ் உனக்கு பழி எனக்குன்ற அந்த அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அம்சம். இது ஒரு மிக முக்கியமான பர்சனாலிட்டி ட்ரைட். இதை வச்சிருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் லீடர்ஸாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அடுத்தது வாரன் பஃபெட்டை பற்றி முக்கியமாக சொல்லணும்னா வெளிப்படைத்தன்மை. தான் ஏன் ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படையாக ஒரு டிவி இன்டர்வியூலேயோ ஒரு லெட்டர்லேயோ அல்லது ஒரு புத்தகத்தில் ஒரு ஆத்தருக்கு சொல்லியோ தன்னுடைய கருத்தை வெளிப்படையாக பொதுவெளியில் பதிவிடுகிறார். இதுக்கு துணிச்சல், தன்னம்பிக்கை அவசியம். ஏன்னா நீங்கள் சொல்கிற விஷயம் தப்பாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த பயமே இல்லாமல் அந்த வெளிப்படைத்தன்மையை அவர் இத்தனை ஆண்டுகளாக காட்டியிருக்கிறார். அதுக்காக இன்றைக்கி வாங்குறதை இன்றைக்கே சொல்ல முடியாது ஒரு இன்வெஸ்டர். ஆனால் ஒவ்வொரு டெசிஷனையும் தான் ஏன் செய்தார், அதில் என்ன காரணம், என்ன எதிர்பார்ப்பு, அது ஏன் வெற்றி அடைந்தது, அது ஏன் தோல்வி அடைந்தது, இது எல்லாத்தையும் பொது வெளியில் வெளிப்படையாக பேசக்கூடிய அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ், அந்த ஒரு பர்சனாலிட்டி ட்ரைட் எனக்கு மிக முக்கியமான ஒரு ட்ரைட்டாக படுகிறது. ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் அந்த ட்ரைட் இருந்தாக்கா ஒரு ஹியூமிலிட்டி ஆட்டோமேட்டிக்காக அவங்க மைண்டுக்குள்ளே வந்துடும். அதுவே ஒரு முதலீட்டாளருடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய கேட்டலிஸ்டாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. இந்த வெளிப்படைத்தன்மை அவரை எங்கே கொண்டு போய் சேர்க்குதுனாக்கா, தன்னுடைய ஷேர் ஹோல்டர்ஸுக்கு எப்படி எதிர்பார்ப்புகளை செட் பண்ணுறாரு அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமாக வெளிப்படுது. என்னென்னா, பேட் நியூஸ் வரப்போகுதுன்னா அதை முன்னாடியே சொல்லிடுறாரு.
ஸோ எப்போவுமே அவர் பேட் நியூஸை கொடுக்கறதுலையும் சரி, அதை வாங்கிக்கிறதுலையும் சரி ரொம்ப ஓப்பனாக இருக்கார். அதனால் டிரான்ஸ்பரண்ட்டாக அவருக்கு நியூஸ் வருது, அவரால் நியூஸை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியுது. அதுவும் பேட் நியூஸ் மூவ் ஆகுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்னு நான் நினைக்கிறேன் ஒரு முதலீட்டாளருக்கு. ஏன்னாக்கா நீங்கள் வளர வளர ஸ்லோவாக உங்களுக்கு பேட் நியூஸே வராது. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பா நிலனும் கெடும்னு இருக்குது. அது மாதிரி வளர வளர பேட் நியூஸ் ஒரு இன்வெஸ்டரை வந்து சேரவே சேராது. சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நல்ல விஷயங்களே சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபூல்ஸ் வேர்ல்டில் இல்லாமல் பேட் நியூஸ் தன்னை ரீச் பண்ணுறதுக்கும் தான் பேட் நியூஸை மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கும் எந்த விதமான தடையும் இல்லாமல் டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு இயக்கத்தில் அவர் பல ஆண்டுகள் இருந்திருக்காரு. அது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று நான் நினைக்கிறேன். அடுத்தது, எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷன்ஸும் லாங் டேர்ம் சார்ந்து தான் இருக்கும். Everything is about long term என்ற அந்த ஒரு அளவீடு அவருடைய முன்னேற்றத்துக்கு மிக முக்கியமான காரணம்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, ஒரு விஷயம் நடக்கும்போது, ஒரு கிரைசிஸ் நடக்கும்போது உடனே எது ஏறும், எந்த ஸ்டாக் ஏறும்னு பார்க்காம இந்த கிரைசிஸில் இந்த ஸ்டாக்கை நான் வாங்கிக்கிட்டா, இதை நான் பத்து வருஷம் வச்சுக்கிட்டா என்ன லாபம் எனக்கு கிடைக்கும்ன்ற அந்த ஒரு திங்கிங் இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னாக்கா எல்லா கிரைசிஸ்லையும் சில ஸ்டாக்ஸ் ரொம்ப வேகமாக முன்னுக்கு வரும். உதாரணத்துக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபாலில் கெமிக்கல் ஸ்டாக்ஸ் ரொம்ப வேகமாக வந்தது. அந்த மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன்லையும் ஒரு ஒரு ஸ்டாக் மேலே வரும், எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ் மேலே வந்தது. ஆனால் இவருடைய திங்கிங் என்னென்னா, நான் வாங்கக்கூடிய ஸ்டாக்ஸை நான் ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியணும். ஆப்பிள் மாதிரி ஒரு கம்பெனியை வாங்குறாரு போய் அந்த மாதிரி கிரைசிஸில். அப்படி வாங்கும்போது அவருக்கு அந்த கம்பெனி இன்னும் பத்து இருபது வருஷத்துக்கு நல்லா பண்ணும் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் வாங்குறாரு. இன்னைக்கு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுது அவருக்கு, பத்து இருபது வருஷம் கழிச்சு அவர் இருப்பாராங்கிறது கேள்விக்குறி. அந்த காலகட்டத்தில் கூட தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் திங்கிங்கை லாங் டேர்மாக வைத்துக்கொள்வது என்பது அவருடைய அந்த ஒரு கன்விக்ஷன் அண்ட் அவருடைய அந்த கமிட்மெண்ட் டு the long டேர்மை தெளிவாக காட்டுது. ஒவ்வொரு இன்வெஸ்டரும் தன்னை மீறி சிந்திக்கக்கூடியவராக இருந்தால் இந்த லாங் டேர்ம் கமிட்மெண்ட் வாழ்நாள் பூராவும் அவங்களோட பயணிக்கும். அவங்க வாழ்க்கைக்கு அப்புறம் அது பயணிக்கணுன்ற அந்த எண்ணத்தோட தான் அவங்க கடைசி வரைக்கும் அதை கடைபிடிக்கிறாங்கன்றது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அம்சமாக இதை நான் நினைக்கிறேன். அடுத்தது, என்ன மாதிரி பிஸ்னஸை வாங்கணும் அப்படிங்கிறதுல வாரன் பஃபெட்டுக்கு ரொம்ப பிடிச்சது போரிங் பிஸ்னஸஸ். உதாரணத்துக்கு அவர் கோகோ கோலா வாங்கினார், சீஸ் கேண்டியை வாங்கினார், நிறைய ரயில் ரோட்ஸை வாங்கினார். அதாவது இந்த ரயில் ரோட்ஸுங்கிறது அமெரிக்காவில் குட்ஸை ஒரு கோஸ்ட்லேருந்து இன்னொரு கோஸ்ட்டுக்கு கொண்டு போகக்கூடியது, இன்லேண்டு கொண்டு போகக்கூடியது, ரொம்ப மிக முக்கியமான ஒரு தேவை. ஆனால் அதில் ஒரு காலகட்டத்தில் ஓவர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் இருந்து அடுத்தது இதில் வளர்ச்சியே கிடையாதுன்ற ஒரு இடத்துக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் வந்ததுனால ரயில் ரோடு கம்பெனிஸ் யாருமே தீண்டாத ஒரு போரிங் பிஸ்னஸாகவே இருந்து வந்தது. ஆனால் அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை இவர் வாங்கி கன்சாலிடேட் பண்ணி இன்றைக்கி அமெரிக்கன் ரயில் ரோட்ஸில் ஒரு மிக முக்கியமான ஒரு இன்வெஸ்டராக இருக்கிறார். ஸோ போரிங் பிஸ்னஸை வாங்க அவர் தயங்கினதே இல்லை. உதாரணத்துக்கு சமீப காலங்களில் அவர் ரெண்டு ஆயில் கம்பெனிஸாக வாங்கியிருக்காரு. நம்ம ஊரில் ஆயில் கம்பெனியை வாங்குற அப்படின்னு சொன்னாங்க எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. அதே காலகட்டத்தில் இவர் போய் ரெண்டு ஆயில் கம்பெனிஸில் பெரிய ஸ்டேக்கை வாங்கியிருக்காரு. ஸோ அவருடைய திங்கிங் எப்படி இருக்குன்னா, இந்த Business ரொம்ப நாளைக்கு தேவைப்படும், அதனால் நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இது ஒரு போரிங் பிஸ்னஸ்ங்கிறனால எனக்கு இது சீப்பாக கிடைக்குது, இந்த வேல்யூவேஷனில் நான் போடக்கூடிய பணத்துக்கு தேவையான ரிட்டர்னை இந்த Business எனக்கு கொடுக்கக்கூடும்ன்ற அந்த அளவீட்டின் அடிப்படையில் he is willing to bet on a boring business. இந்த குவாலிட்டி அவருக்கு முதல்லேருந்து இன்னை வரைக்கும் இருந்திருக்கு. அடுத்தது என்ன மாதிரியான பீப்புள் அவர் எம்ப்ளாய் பண்ணார் அப்படிங்கிறத பார்ப்போம். People who don't work only for money. அதாவது தான் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் போது ஒரு சம்பளக்காரனாக மட்டும் தன்னை பார்க்காமல் ஒரு முதலாளி போல தன்னை ஒரு பொறுப்பாளியாக பார்த்து கொண்டு வேலை செய்யக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ்ஸை அவர் வேலையில் அமர்த்தினார். இதன் மூலமாக அவர் ஒரு முதலாளிகளின் முதலாளியாக ஆனார். That is, he became a person who owned businesses which he bought from businessmen. So நிறைய Business பீப்புள் தங்களுக்கு அப்புறம் என்னன்ற ஒரு பயம் இருக்கக்கூடியவர்கள், தங்க Business தனக்கு அப்புறம் நல்லா செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள், இவகிட்ட வந்து அந்த கம்பெனியை விற்றுட்டு அதுக்கப்புறமும் அந்த கம்பெனிக்கே வேலை செய்கிறாங்க. இது அவருடைய தனித்துவமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பிஸ்னஸ்மேன் அல்லது ஒரு முதலாளி இன்னொருத்தருக்கு வேலை செய்ய மாட்டான். அப்போது எல்லா முதலாளிகளும் தன்னோடு வேலை செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒரு நபராக Warren Buffett வாழ்ந்து வருகிறார். அதன் மூலமாக தன் பிஸ்னஸை விற்கணும், யாருக்கு விற்கலான்ற ஒரு சந்தேகத்தில் இருக்கக்கூடிய முதலாளி முதல்ல அடிக்கக்கூடிய ஃபோன் இவர் நம்பருக்கு தான். அப்படிப்பட்ட ஒரு குட்வில் அவர் பில்ட் பண்ணதுனால பெஸ்ட் Business ஓனர்ஸ் அவர்கிட்ட வராங்க விற்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு ரெப்புடேஷனை பில்ட் பண்ணுறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா ஈகோஸ் இருக்குது, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது, டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது. இதையெல்லாம் மீறி ஒருத்தர் தன்னுடைய பர்சனாலிட்டியை பில்ட் பண்ணுறாருன்னா அவர் எவ்வளோ உழைத்திருப்பார், எவ்வளோ பக்குவப்பட்டிருப்பார், எவ்வளோ நிறகுடமாக இருந்திருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு. தொடர்ந்து நம்ம வாரன் பஃபெட்டை பற்றி அடுத்த வீடியோலையும் பேச போகிறோம். இந்த வீடியோவில் நாம் டச் பண்ண ஆஸ்பெக்ட்ஸ் அவருடைய பர்சனாலிட்டியை பற்றியும் அவருடைய ஸ்ட்ரெங்ஸை பற்றியும் இன்னும் பல விஷயங்களை நாம் பேசுவோம். இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.